பட்டினத்தாரை சிறு வயதிலிருந்தே சீராட்டி பாலூட்டி வளர்க்கிறாள் அவளுடைய தாய். பட்டினத்தார் ஒரு பருவத்தை கடக்கிற போது ஆன்மீகத்தையும் கடவுளையும் சொல்லி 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 கொடுத்து வளர்க்கிறாள். ஒரு பருவம் கடக்கிற போது பட்டினத்தார் துறவரம் செல்வதற்கு தயாராகி போகிறார். துறவரம் செல்கிறேன் என்ற செய்தியை கேட்டவுடன் ஓடி வந்தார் பட்டினத்தாருடைய தாய். பட்டினத்தாரை பார்த்து கேட்டார், அப்பா, நீ துறவரம் செல்வதில் எனக்கு மகிழ்ச்சிதான். எம் பெருமானை நோக்கி செல்கிறாய், நான் தடைபடவில்லை. ஆனால் ஒன்றே ஒன்று, நீ துறவரம் செல்கிற போது எங்கோ சென்றிருப்பாய், ஏதோ ஒரு பகுதியில் இருப்பாய். ஒருவேளை நான் இறந்து விட்டால் என்னை எப்படி என்னுடைய இறுதி சடங்கிற்கு நீ வருவாய், என்னை எப்படி நீ தகனம் செய்வாய்? ஒரு தாயாக உன்னிடம் இதைவிட வேறு என்ன நான் கேட்கப் போகிறேன் என்றார். பட்டினத்தார் சொன்னார், தாயே, என்னுடைய இடுப்பிலே நான் ஒரு ருத்ராட்ச மாலையை கட்டி வைத்திருக்கிறேன். நான் பல மலைகளை எல்லாம் தாண்டி சென்ற பிறகு என்றைக்கு இந்த ருத்ராட்ச மாலை தானாக அவிழ்ந்து இதில் இருக்கக்கூடிய ருத்ராட்சங்கள் கீழே சிதறி விழுகிறதோ அன்றைக்கு நீ இறந்ததாக அர்த்தம். அன்றைக்கு உன் மகன் உன்னுடைய இறுதிச் சடங்கிற்கு வந்து நிற்பேன் என்று வாக்கு கொடுத்தார். பட்டினத்தாருடைய தாயார் மகிழ்ச்சியோடு அனுப்பி வைத்தார். பட்டினத்தாரும் சென்றார். பல ஆண்டுகள் கடந்தது. திடீரென்று ஒரு நாள் பார்த்தால் அதிலிருந்த ருத்ராட்சங்கள் ஒவ்வொன்றாக கீழே விழ தொடங்கியது. அவருக்கு தெரிந்தது தன் தாய் இறந்து விட்டாள் என்று. ஓடோடி வந்தார் தாயை பார்ப்பதற்கு. அங்கே வந்து பார்த்தால் தன்னை சீராட்டி வளர்த்த தாயை விறகின் மீது அடுக்கி வைத்திருக்கிறார்கள். பல விறகுகளை எல்லாம் அடுக்கி அவளை எரியூட்டுவதற்காக விறகின் மேலே பட்டினத்தாருடைய தாயாரின் உடல் வைக்கப்பட்டிருந்தது. ஏங்கி போனார் பட்டினத்தார். என்னுடைய தாயை விறகில் வைத்து தீ மூட்டுவதா? கடுமையான விறகில் வைத்தால் என் தாயினுடைய உடல் என்னாவது என்று சொல்லி அந்த விறகுகளை எல்லாம் நீக்கிவிட்டு வாழை தண்டுகளை எடுத்து ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்கி அந்த வாழை தண்டின் மேலே தன்னுடைய தாயின் உடலை வைக்கிறார். எல்லோரும் சொன்னார்கள், மென்மையான வாழைத்தண்டின் மீது தாயின் உடலை வைத்திருக்கிறாய், இது எப்படி தகனம் செய்ய முடியும் என்று. பட்டினத்தார் முடியும் என்று சொல்லி சிவபெருமானை பார்த்து பாடத் தொடங்கினார். ஐயிரண்டு திங்களா அங்கமலா நொந்து பெற்று பையலென்ற போதே பரிந்தெடுத்து செய்யவிரு கனகமுலை தந்தாளே எப்பிறப்பிற் காண்பேன் இனி. முந்தி தவங்கிடந்து முன்னூறு நாளளவும் அந்தி பகலாச்சுவை ஆதரித்து தொந்தி சரிய பெற்றெடுத்த தாயார் தமக்கோ எரிய தழல் மூட்டுவேன். வட்டிலிலும் தொட்டிலிலும் மார்மேலும் தோள் மேலும் கட்டிலிலும் வைத்தன்னை காதலித்து முட்ட சிறகிலிட்டு சீராட்டும் தாய்க்கோ விறகிலிட்டு தீ மூட்டுவேனோ என்று சொல்லி அவர் அந்த பதிகத்தை பாடி முடிக்கிற போது அந்த வாழைத்தண்டில் இருந்த தாயினுடைய உடல் தானாக எரியூட்டப்பட்டது. அந்த சக்தி அன்றைக்கு பட்டினத்தாரிடம் இருந்தது. எப்படி பட்டினத்தார் இந்த நாட்டின் மீதும் பற்று வைத்து ஆன்மீகத்திலும் பற்று வைத்து தன் தாயின் இறுதி சடங்கையும் சரிவர நடத்தினார்.